மின் சாதனங்கள் மின்சுற்றின் ஒரு பகுதியாக செயல்படுகிறது. இது எலக்ட்ரான்கள் பாயும் பாதையாகும். மின்சுற்றுகள் கடத்திகளை சார்ந்தது. எலக்ட்ரான்களின் எளிதான மற்றும் நேரடி ஓட்டத்தை அனுமதிக்கும் பொருட்கள். கண்ணாடி அல்லது பிளாஸ்டிக் போன்ற சில பொருட்கள் மோசமான கடத்திகளாகும். உண்மையில் அவை பொதுவாக மின்கடத்திகளாக பயன்படுத்தப்படுகின்றன, அவற்றின் மூலம் electronic ஓட்டத்தை எதிர்க்கும் பொருட்கள். இருப்பினும் பல உலோகங்கள் நல்ல கடத்திகளை உருவாக்குகிறது, ஏனெனில் அவை மின்சாரத்திற்கு குறைந்த எதிர்ப்பை வழங்குகிறது. தாமிரம் ஒரு சிறந்த கடத்தியாக கருதப்படுகிறது, ஏன்னா இது மிகவும் குறைந்த எதிர்ப்பை வழங்குது. மேலும் இது துருப்பிடிக்காது, அப்புறம் வேலை செய்வது எளிது. எனவே இது பெரும்பாலும் கம்பி செய்ய தேர்வு செய்யப்படுகிறது. ஆனால் அனைத்து நடத்துனர்களும் செம்பு போன்ற நல்லவை கூட சில வகையான எதிர்ப்பை வழங்குகின்றன. ஒரு சிறிய எதிர்ப்பு இருக்கலாம், ஆனால் அது எப்போதும் இருக்கும். ஒரு எளிய சுற்றுடன் ஆரம்பிக்கலாம். மின்சுற்று ஒரு மின்கலத்தின் ஒரு முனையிலிருந்து ஒரு ஒளிக்கு செல்கிறது, பின்னர் பேட்டரியின் மற்ற முனையத்திலிருந்து திரும்பும். நாம் சற்று முடிக்கும்போது ஒளி எரிகிறது, எலக்ட்ரான்கள் பாயும். அடுத்து அதே சர்க்யூட்டை உருவாக்குவோம், ஆனால் இந்த முறை அதிக கம்பியுடன். நாம் சற்று முடிக்கும்போது என்ன நடக்கிறது என்பதை கவனியுங்கள். ஒளி அவ்வளவு பிரகாசமாக இல்லை. என்ன நடந்தது? அசல் சுற்றுவட்டத்தில் மின்னோட்டத்தை அளவிட முடியும். அது ரெண்டு ஆம்பியர்களாக இருந்தது. பல்ப் பிரகாசமாக இருந்தது. இது ஏராளமான மின்னோட்டத்தை பெற்றதை காட்டியது. எலக்ட்ரான்களின் நல்ல ஓட்டம். நாங்கள் கம்பியை சேர்த்தபோது பல்ப் அவ்வளவு பிரகாசமாக இல்லை, அதாவது சுற்று வழியாக குறைந்த மின்னோட்டம் சென்றது. இந்த வழக்கில் நாம் ஒன்று புள்ளி ஐந்து ஆம்பியர்களை மட்டுமே அளவிட முடியும். ஏன்? ஒவ்வொரு கடத்தியும் எதிர்ப்பை நாம் ஒப்பிடும்போது இரண்டாவது சுற்றுவட்டத்தில் கூடுதல் கம்பி எதிர்ப்பை மாற்றும் போதும் இதே போன்ற முடிவுகளை காண்கிறோம். முதல் ஒளி இன்னும் மங்கலாக உள்ளது. இரண்டாவது ஒளியும் கூடுதல் ஒளி சுற்றுவட்டத்தில் கூடுதல் கம்பியின் இடத்தை பிடித்தது. கம்பி போன்ற ஒவ்வொரு ஒளிக்கும் அதன் சொந்த எதிர்ப்பு உள்ளது. நீங்கள் எதிர்ப்பை சேர்க்கும்போது குறைந்த மின்னோட்டம் பாயும்.